ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் ராமாவதாரத்தில் ஈடுபாடு. ஆனால் ராமனை பற்றி இல்லை, அரக்கர்களை பற்றி தான் இதை படிக்கிறேன், உங்களுக்கே புரியும். ஏத்து இன்னோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம். வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போலாடுகின்றோம் குழமணி தூரமே. குழமணி தூரம்ங்கிறது என்ன? உங்களுடைய வெற்றி எங்களுக்கும் வெற்றி தான் அப்படின்னு தோத்து போனவா ஆடுற ஆட்டம் பேர் குழமணி தூரம். தோத்து போயிட்டாங்க, இருந்தாலும் உங்களோட வெற்றி எங்களுக்கும் வெற்றி தான் அப்படின்னு ஆடுறது தான் குழமணி தூரம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், நாவில தழும்பு வரும்படியா ராமன் பெருமா ராமபிரானை ஏத்துகின்றோம், சாதாரண அர்த்தம். சோத்த நம்பி சுக்ரீவா, சோத்தம்னா உமக்கு ஸ்தோத்திரம்னு அர்த்தம், உமா நான் ஸ்தோத்திரம் பண்றேன்னு அர்த்தம். சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம், ரொம்ப தொடரும். அது சுக்ரீவனுக்கு நேரம் இந்த முதல்ல எடுத்த உடனே சோத்த நம்பி சுக்ரீவான்னு போட்டால் தப்பாக போயிடும். ஏன்னா ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், லீடர்னு ஒருத்தர் இருக்கார். அதனால் ஃபஸ்ட்டு அவர் பேரை சொல்லியாச்சு, பிறதெல்லாம் எல்லாரையும் கூப்பிடுவாங்க அப்படின்லாம் புரிஞ்சுவோம். உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். அவர் அழகாக எழுதியிருக்கார், ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கார். அதனால் முதல்ல ஏத்து இன்னோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம். வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே. உங்கள் குரங்கு கிட்ட சொல்லுங்க, எங்களை கொல்ல வேண்டாம். வார்த்தை பேசீர், நீர் ஆர்டர் பண்ணுங்க, என்ன பயவாளுக்கு அப்படிலாம் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க இதெல்லாம். வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, கொல்லாதீங்கன்னு உங்க குரங்கு படையிட்ட சொல்லுங்க, அதான் அர்த்தம். கூத்தர் போலாடு இன்னோம் குழமணி தூரமே. குழமணி தூரம்னா என்ன சொல்கிறோம்? பைத்தியம் பிடிச்ச மாதிரி நாங்கள் டான்ஸ் ஆடுறோம், நாங்கள் செத்து போகக்கூடாது, அதுக்காக ஒரு கஷ்டம் இல்லை. ஏத்து இன்னோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம். வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போலாடுகின்றோம் குழமணி தூரமே. எம்பிரானே என்னையாழ்வாய் என்றென்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டார் அம்பின் வாய்ப்பட்டு ஆற்றகில்லாது இந்திரசித்து அழிந்தான். நம்பி அனுமா சுக்ரீவா அங்கதனே நளனே கும்பகர்ணனும் பட்டு போனான் குழமணி தூரமே. ராமாயணத்தை சொல்றார். நமக்கு வேற ஒன்றும் ஸ்பெஷலாக அர்த்தம் இல்லை, எல்லாம் சுலபமாக புரியுது உங்களுக்கு. எம்பிரானே எம்மையாழ்வாய் என்றென்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்றகில்லாது இந்திரசித்து அழிந்தான். அவன்கிட்ட அவர்கிட்ட ராமன்கிட்ட சேவிச்சிருக்கலாம், இந்திரசித்து என்ன பண்ணியிருக்கலாம், ராமன்கிட்ட சொல்லியிருக்கலாம், என்னை ஆழ்வானே எம்பெருமானே அப்படின்னு என்றென்று அலற்றாதே அப்படின்லாம் பேசாமல், இல்லை கொல்ல வந்தால் லக்ஷ்மணன்ட்டையாவது சொல்லியிருக்கலாம், இந்திரஜித்தை அழித்தவன் லக்ஷ்மணன் அவன்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம், அப்படிலாம் சொல்லாமல் இந்திரஜித் செத்து போயிட்டான் அப்படிங்கிறது தான் சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட சொல்லி நாங்கள் சாகாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோம். இந்திரஜித்து பண்ண தப்பு என்ன? அந்த பெருமானை சேவிக்கலை, ஆனால் நான் உங்களை சேவிக்கிறேன், அதனால் எங்களை காப்பாற்று, அதான் அர்த்தம். எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்றென்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்றகில்லாது இரஞ்சனஜித்து அழிந்தான். நம்பி அனுமா சுக்ரீவா அங்கதனே நளனே. இதான் அர்த்தம் புரியுது. எல்லாம் வேற கூப்பிடுற எல்லா குரங்கு படையும். கும்பகரணனும் பட்டு போனான் குழமணி தூரமே. கும்பகரணனும் மேலே சொன்ன மாதிரி தான் பட்டு போனான் அப்படின்னு கூட அர்த்தம் முடியும், வேற ஒன்றும் இல்லை. படிக்க முடியுமா? எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்றென்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்ற இல்லாது இந்திரஜித்து அழிந்தான். நம்பி அனுவாகுருவா அங்கதனே நளனே கும்பகரணனும் பட்டு போனான் குணமணி தூரமே. ஞானவாழும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சிக் கருமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க வென்னு கோலமாக ஆடுகின்றோம் குணமணி தூரமே. குரங்கு படையெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு உங்களுக்கு அர்த்தம் புரியுது. இப்ப ஞாலமாலும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு, அது வரலையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ராமன் வந்து காலனாக வந்தான் ராவணனுக்கு, இதான் அர்த்தம். ரொம்ப சுலபமாக புரியுது. ஞாலமாலும் உங்கள் கோமான், இந்த உலகத்தை ஆளுகின்ற உங்கள் கோமான், இதெல்லாம் அர்த்தம் புரியுது. இதை பார்த்து அவன் அதை கண்டு அஞ்சி நாங்கள் பயந்து போயிட்டோம். இப்போ சொல்றார், கருமுகில் போல் நீலன் வாழ்க. நீலன்கிறவன் கருமுகில் போல இருக்கான், அவனை வாழ்கன்னு சொல்றார். நீலங்கிற ஒரு குரங்கு படை சேர்ந்து குரங்கு லீடர், அதை சொல்றார். புரிஞ்சுட்டா? இந்த கருமுகில் போல் நீலன் வாழ்க, சுடேன நன்வாழ்க அங்கதன் வாழ்கவென்னு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. என்ன புரியுதுதான் உங்களுக்கு? குரங்கு படையெல்லாம் ஒருத்தரா கொண்டாடின்னு வராங்க இதுவரையில். சேர்ந்து படிக்கலாமா? ஞாலவாழும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போய் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க வென்னு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. இந்த நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க என்று அப்படின்னு தனித்தனியாக படித்தாதான் அந்தந்த ராஜாலாம் சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு சேர்த்து படிச்சுட்டா அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சி போயிடும். அதனால தனித்தனியாக படிக்கிறது நல்லது. புரிஞ்சுங்களா? நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க வென்னு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. மணங்கள் நாரும் மார்குழலார் மாதர்கள் ஆதரத்தை மாதர்களாதரத்தை புணர்ந்த சிந்தை புண்மையாளன் போன்ற பரிசில் பொன்ற பரிசிலையால் கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. மேல இருக்கிற மணங்கள் நாரும் வாழ்குழலார் வாசனை இருக்கிற கூந்தலை உடையவர்கள். மாதர்கள் ஆதரத்தை மாதர்கள் ஆதரத்தை மாதர்கள் பால் அவர்கள் மேல உணர்ந்த சிந்தை புண்மையாளன். இது மாதிரி தப்பான எண்ணம் உடைய இந்த ராஜான்னு அர்த்தம் முடியும். புரிஞ்சுல? பெண்கள் மேலே ரொம்ப கீழ்த்தரமான எண்ணங்களை விட எங்கள் ராஜான்னு அர்த்தம் பண்ணிட்டா போதும். புரிஞ்சு? திருப்பி படிக்கிறேன். மணங்கள் நாரும் வார்குழலார் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புண்மையாளன் கொன்ற பரிசிலையால் அவனை கொன்ற பரிசிலையால்னா வில்லால் அப்படின்னு அர்த்தம். பரிசிலைனா வில், பரிசிலையால் கணங்கள் உண்ட வாழியாள கணங்கள் உண்ண வாழியாண்ட அப்படின்னு அர்த்தம். கணங்கள்லாம் பேய்கள்லாம் சாப்பிட முடியாது அந்த ராவணனுடைய உடலை. அதான் நான் கணங்கள், பேய் கணங்கள் உண்ணும்படியாக அவனை கொன்னுட்டார் ராமன். பேய் கணங்கள் உண்ண வாழியாண்ட, வாழியான அம்பு எய்த காவலனுக்கு இறையோன். இதெல்லாம் பெருமையெல்லாம் ராமனுக்கு. கடைசியில் அவனுக்கு இளையவனை தான் இப்போ சொல்கிறார். லக்ஷ்மணனை சொல்கிறார். இப்போ மேலே குரங்கு படையெல்லாம் சொல்லிட்டார், இப்போ லக்ஷ்மணனை கொண்டாடுறார். இளையோன், இளையோன் தானே இருக்கு.
கணங்கள் உண்ண வாழி ஆண்ட காவலனுக்கு இளையோன் லக்ஷ்மணனே அப்படின்னு கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மணனே குணங்கள் பாடி ஆடுகின்றோம், உன்னுடைய நல்ல குணங்களை எல்லாம் பாடி ஆடுகின்றோம். குணமணி தூரமே படிக்கலாமா? மணங்கள் நாரும் வார்குழலார் மாதர்கள் ஆதரத்தை உணர்ந்த சிந்தை புண்மையாளன் கொன்ற பரிசிலையால் கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குணமணி தூரமே. வென்றி தந்தோம் மானம் வேண்டும் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள் எம்பெருமான் தமர்கள் நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே குன்று போல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வென்றி தந்தோம், உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்றாங்க. மானம் வேண்டும், எங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் மரியாதையெல்லாம் வேண்டாங்க. மானம் வேண்டும் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள், எங்களுக்கு நீங்கள் ஒரு தானம் தரணும், அது வேற ஒன்றும் இல்லை. தம்மின்னா கொடுங்கள், எங்களுடைய வாழ்நாளை எங்களுக்கு கொடுங்க, எங்களை கொல்லாதேங்கிறத அப்படி எழுதுறார். அப்படி எழுதுறார். தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள், இன்று எங்களுக்கு தானம் செய்யுங்கள், அது எங்களுடைய வாழ்நாளாக இருக்கட்டும். வாணாள் எம்பெருமான் தமர்கள், எம்பெருமானுடைய தமர்களே, எம்பெருமானுக்கு வேண்டியவர்களேன்னு பொதுவாக எல்லாரையும் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கணும். எம்பெருமான் தமர்கள் நின்று காணீர் கண்களார நீ எம்மை நீர் எம்மை கொல்லாதே. நின்று காணீர், நல்லா உத்து பாருங்க, புதுசாக என்ன பாருங்க, நாங்கள் ரொம்ப தோத்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கோங்கெல்லாம் நான் அர்த்தம் பண்ணிக்கணும். ஏன்னா நல்லா பாருங்க, நாங்கள் இறக்கப்படுவதற்கு தகுதி உள்ளவர்கள் தாங்கிறத அப்படியெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்தாதே குன்று போலாடி இன்னும் குடமணி தூரமே. அவெல்லாம் ஒரு ஃபார்மேஷன் ஆயிண்டு ஒரு மலை மாதிரி இருக்கான்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வேற என்ன கீழே நின்று ஆடலை, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி ஒரு குன்றுமா இருந்து ஆடுகிறார்கள் அப்படின்லாம் அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? வென்றி தந்தோம் மானம் வேண்டும் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாணாள் எம்பெருமான் தமர்கள் நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே குன்று போலாடுகின்றோம் குழமணி தூரமே.